Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் கோவில் ஸ்டைலில் புளியோதரை எப்படி வீட்டிலே செய்கிறது தான் பார்க்க போகிறோம். கோவில் புளியோதரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அது டேஸ்டியாக இருக்கும். அந்த ரெசிப்பியை வீட்டிலே எப்படி செய்யலாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த புளியோதரை செய்கிறதுக்காக முதல்ல ஒரு புளியோதரை பொடி ரெடி பண்ண போகிறோம். அதற்காக இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன் ஸ்டவ்வில். இதில் ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த கடலை பருப்பு சேர்த்துட்டு ஸ்டவ் லோ மீடியம் ஃப்ளேம்லேயே மாற்றி மாற்றி இதை நல்லா வந்து பொன்னிறமாக மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப வந்து கலர் மாறக்கூடாது, கருகவும் விடாமல் நம்ம பொறுமையாக நம்ம வறுத்து எடுத்தால் தான் இதெல்லாம் நல்லா வறுபடும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி இது போல் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பருப்புலாம் இப்போ கலர் மாதிரி வர ஆரம்பிக்குதுல, இந்த நேரம் இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ நம்ம அதே பேனில் ஒரு அரை கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்தோம், அதோட பாதி அரை கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த உளுத்தம்பருப்பையும் அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம ஸ்டவ்க்கு ஏற்ற மாதிரி லோ மீடியம் ஃப்ளேமில் மாற்றி மாற்றி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் கொஞ்சம் பொன்னிறமாக நல்லா வறுபட்டு வரணும். இப்போ இந்த உளுத்தம்பருப்பும் நல்லா கலர் மாதிரி வந்துடுச்சு. இதையும் அதே பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ நம்ம அந்த பேன்லேயே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக கொத்தமல்லி விதை சொல்லுவோம்ல, அதை சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் லோ ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்தெடுத்தால் போதும். இது சீக்கிரமாக வறுபட்டுடும். இப்போ அதையும் அதே பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போது நம்ம இதில் ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு நான் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு உங்கள்கிட்ட எது இருந்தாலும் சேர்த்துக்குங்க. அந்த எள்ளு சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விடணும். எள்ளு மட்டும் இந்த பேனோட சூட்லேயே சீக்கிரமாக பொரிஞ்சு வந்துடும். அதை எடுத்து அதே பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ மூணு நாலு கொத்து கருவேப்பிலை, இது கூடவே ஆறு ஏழு வரமிளகாய் சேர்த்துடலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்தோன்னா நான் சேர்க்குற பருப்போட காரத்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த வரமிளகாய் சேர்த்துட்டு இதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்துட்டு இப்போது நம்ம அதே பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ நம்ம அதே பேனில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக புளி சேர்த்து நல்லா வறுத்தெடுக்க போகிறோம். நூறு கிராம் அளவுக்கு புளியை நம்ம மேலே இருக்கிற ஓடு, அதில் இருக்கிற நாரெல்லாம் நல்லா எடுத்துட்டு இப்போ நம்ம இது போல் புளியை பிச்சு பிச்சு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு இது நல்லா இந்த எண்ணெயில் நல்லா வறுபட்டு வரும்.
ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா இது போல் வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம புளியும் இது போல் நம்ம சேர்த்து வறுத்தாதான் நமக்கு இதை ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே இந்த புளியோதரை பொடி வந்து நமக்கு எவ்வளோ நாள் ஆனாலும் நமக்கு கெட்டு போகாமல் பூச்சி பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் இதையும் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வறுத்தா போதும். லோ ஃப்ளேம்லேயே இந்த எண்ணெயில் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாரில் முதல்ல சேர்த்து நம்ம பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ புளியை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு. புளி வந்து ஈரப்பதம் இருக்கிறதுனால நல்லா பவுடராக அரைப்பட்டு வராது. இது போல் திரி திரியாக தான் இருக்கும். இப்போ ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து இப்போ நம்ம இதையும் அரைச்சிக்க போகிறோம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் எந்த அளவுக்கு இடம் பிடிக்குதோ அந்த அளவுக்கு நான் சேர்த்துட்டு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதையும் நல்லா நைஸாக எந்த அளவுக்கு பவுடராக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இது நமக்கு ரொம்ப ஃபைன் பவுடராக கிடைக்காது. ஏன்னா இதில் பருப்பு மிளகாயெல்லாம் சேர்த்துறதுனால இந்த அளவுக்கு கொரகொரப்பாக தான் நமக்கு அரைப்படும்.
இப்போ நமக்கு புளியோதரை பொடி ரெடி ஆகிடுச்சு. இந்த புளியோதரை பொடியை நம்ம அப்படியே ஒரு ரெண்டு மாதம் கூட ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் அப்படியே ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம எப்பெல்லாம் புளியோதரை ரெடி பண்ண போகிறோமோ அப்போல்லாம் இந்த பொடியை சேர்த்து நம்ம உடனடியாக புளியோதரை ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த புளியோதரை ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். என்னுடைய சாதத்துக்கு ஏற்ற அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்கள் தாளிப்புக்கு சாப்பாடுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் சூடானோடனே இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கடுகு கொஞ்சம் பொரிஞ்சு வந்தோடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை இல்லைனா வறுக்காத வேர்க்கடலை எது இருந்தாலும் சேர்த்துக்குங்க டேஸ்ட்டுக்காக. இது கூட கொஞ்சமாக கறிவேப்பிலையும் வரமிளகாயும் சேர்த்துடலாம். இதெல்லாம் கொஞ்சம் கலர் மாதிரி வந்துடுச்சு. இந்த வேர்க்கடலை நல்லா செவந்து வந்துடுச்சு. இந்த நேரம் நான் வடித்து ஆற வச்ச சாதத்தை தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரைச்சி வச்சுருந்தல இந்த புளியோதரை பொடி அதை சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டதுன்னா உப்பு மட்டும் பார்த்து கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம இந்த புளியோதரை பொடி அரைக்கும் போது சேர்த்தோம், ஆனாலும் அதே அளவு நமக்கு கரெக்டாக இந்த சாதத்துக்கு கூட பத்தாது. அதனால் கொஞ்சம் உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்குங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த புளியோதரை பொடி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சாதத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. அவ்வளோதான், சூப்பரான புளியோதரை நமக்கு கோவில் ஸ்டைலில் வீட்டிலே ரெடி ஆகிடுச்சு. எப்போல்லாம் புளியோதரை ரெடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அஞ்சே நிமிஷத்தில் சட்டுன்னு இந்த புளியோதரை பொடியை வச்சு ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.